கன்னடா பிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லயும் பாஜக காரங்களுடைய முழுமையான அழுத்தம் இருக்கிறது, முழுமையான அந்த தாக்குதல் இருக்கிறது. அது போல கர்நாடகால இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுடைய ஒரு சில ஜட்ஜுகளுக்கும் இது போன்ற அழுத்தம் கொடுக்கிறார்களா, அழுத்தம் இருந்திருக்கிறதா, பாஜகவுடைய நெருக்கடிக்கு அவங்க ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்களா, இந்த கேள்வி வருதுல்ல.
ம், ம்.
My statement was also only to establish that bond and unity among us all of us.
ம்.
என்னுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடா எல்லாமே வந்து நம்ம யூனிட்டியா இருக்கிறோம், ஒற்றுமையா இருக்கிறோம்ன்ற அடிப்படையில தான் நான் வந்து சொன்னேனே தவிர கன்னடா லாங்குவேஜை பிரிப்பதற்காக நான் இங்கே சொல்லலையே அப்படின்னு எழுதியிருக்கிறாரு.
ம். ம். ம், ம்.
கிறிஸ்துவருக்கு பின் தான் கன்னடா, கிறிஸ்துவுக்கு பின் தான் மலையாளம், 2000 வருஷத்துக்கு கீழே தான் வந்ததுதான். ஆனா தமிழ் மட்டும் தான் கிமு 5000 வருஷம்.
ஆமா.
தொல்காப்பியம்னா நீங்க வந்து 5000 வருஷங்க, 5000 வருஷம் லாங்குவேஜ்.
ம், ம்.
நீங்க எங்க வந்து நீ கன்னட பெருமை பேசிட்டு போ, நீ வந்தன்னா பொறுப்பை கொண்டா பார்ப்போம். சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ போடு.
ம், ம்.
தமிழில் இருந்தால் கன்னடம் வந்திருக்கு, தமிழ்ல இருந்தா மலையாளம் வந்திருக்கு, தமிழ்ல இருந்தா தெலுங்கு வந்திருக்கு, தமிழ்ல இருந்தா துளு வந்திருக்கு.
ம், ம்.
தமிழ் தான் மூத்த மொழி அப்படின்னு நான் சொல்லல, நான் மட்டும் சொல்லல, இதுதான் வேர்ல்டு ஹிஸ்டாரிக் ஹெரிட்டேஜ் லாங்குவேஜ் போய் எடுத்து பாருங்க.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு Ahamed Sahib அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Kamal haasan விஷயம் Thug life மேட்ரு, அது தொடர் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாளை கழிச்சு ரிலீஸுங்கிற பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் தடாலடியாக சில விஷயங்களை அறிவித்திருக்கிறது. நீங்க மன்னிப்பு கேளுங்க, நீங்க உங்க வியாபாரத்துக்காக அங்க வர்றீங்களா அப்படின்னு பல்வேறு கிடுக்குப்பிடி கேள்விகளை kamal haasan நோக்கி கேட்டிருக்கிறது. உண்மையில் என்ன நடக்கிறது? ஒருவேளை மொழி வெறியர்களுக்கு அடிபணிகிறதா ஹைகோர்ட் அப்படிங்கிற கேள்வியும் அந்த விமர்சனமும் முன்வைக்கப்படுகிறது. முதற்கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்ல?
ஆக்சுவலா kamal haasan அவர்களை பொறுத்தவரையில அவரை ஒரு நடிகராக வந்து பார்க்க வேண்டும். அவருக்கு வந்து அவர் லெட்டர் இருந்தாருக்கு, அவர் எழுதிய லெட்டர் திரும்ப பாய்ச்சி காமிக்கணும்.
ம், ம்.
அவர் லெட்டரே சொல்கிறது அவர் பெரிய மொழியுடைய பெரிய மொழி வெறியரோ கன்னட வெறுப்பாளரோ இல்லை என்பதற்கு அவர் எழுதிய அந்த கடிதமே சாட்சின்னு வைங்களேன்.
ஓகே.
அவர் என்ன சொன்னாரு?
ம், ம்.
தமிழ் தான் அனைத்திற்கும் தொன்மையான மொழி, தமிழில் இருந்துதான் கன்னடம், துளு, மலையாளம் எல்லாமே வந்தது என்று சொன்னார். திராவிடியன் லாங்குவேஜ் சொல்லக்கூடிய திராவிட மொழியிலுடைய முதன்மையான மொழி எது? தமிழ் தான். அந்த உண்மையை சொன்னார். இதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்க தமிழ் தான் எங்களுக்கு மூத்த மொழி என்று சொல்லிவிட்டார்கள், தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி யாரு சொல்றா? பெரிய வந்து மொழியுடைய மொழி அறிஞர்களோ சர்வதேச மொழி ஆய்வாளர்கள் சொல்லல, கன்னட மாநிலத்தினுடைய பிஜேபி தலைவர் சொல்றாரு.
பாஜக வந்து இதை ஒரு பெருசா எடுத்து அங்க இருக்கக்கூடிய கன்னட அசோசியேஷன் எல்லாம் ஒருங்கிணைத்து 5ஆம் தேதி பெங்களூர்ல Thug life திரைப்படத்தை என்ன செய்யக்கூடாது, நாங்கள் திரையிட விட மாட்டோம்.
ம், ம்.
பெரிய பிரச்சனை, 2 நாளா பெரிய பிரச்சனை.
ம், ம். ம்.
அதுல வந்து என்ன பண்றாருன்னா, 30ஆம் தேதி ஒரு லெட்டர் ஒண்ணு வருது. யாருக்கு? kamal haasanுக்கு. இதற்கு என்ன விளக்கம், விளக்கம் கேட்டு சொல்லுங்கள் என்று Karnataka film chamber of commerce பெங்களூர்ல இருந்து அதோடைய தலைவர் பிரசிடென்ட் நரசிம்ஹலு அவர் வந்து லெட்டர் எழுதுறாரு.
ம், ம். ம். ம்.
அந்த லெட்டருக்கு தான் இன்னைக்கு பதில் எழுதியிருக்கிறார். ஆக kamal haasan அவர்களை பொறுத்தவரை உண்மையை தாங்க சொன்னாரு.
ம்.
உங்களுக்கு கசப்பா இருக்கு, இல்ல வந்து தமிழ் லாங்குவேஜை விட எங்க லாங்குவேஜ் வந்து ரொம்ப உயர்ந்த லாங்குவேஜ் நீங்க மொழின்னு கருதுனீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம்.
ம், ம்.
என்ன பிரச்சனையா இருக்குன்னா, கர்நாடகால எதை சொன்னாலும் தமிழ்நாட்டு அங்க கன்னட மொழி வெறியர்கள் இருக்காங்க.
ம், ம். ம். ஆ, ஆ.
உடனே வந்து தமிழர்களுடைய கடைகளை அடிக்கிறது, தமிழருடைய வாகனத்தை கொளுத்துவது, இப்படிப்பட்ட வெறி உணர்வோடு சில சுத்திட்டு அலைகிறான். அந்த கன்னட வெறி உணர்வோடு உள்ளவர்களே கொஞ்சம் பேர் தான்.
ம்.
கன்னட மக்கள் ரொம்ப நல்ல மக்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
தமிழர்களோடு ரொம்ப நட்புறவோடு களமாடக்கூடிய மக்கள் இருக்காங்க.
ம், ம்.
எப்படி சென்னையில வந்து பெங்களூர்காரங்க நம்ம எப்படி வந்து நட்புறவோடு கலந்துரையாடுறோமோ, அவங்க கூட எப்படி வியாபார தொடர்பு வைத்திருக்கிறோமோ, அது போல தமிழர்கள் அங்கே குடிபெயர்ந்திருக்க தமிழர்களுக்கு மத்தியில ரொம்ப நட்போட இருக்காங்க.
ம். ம், ம்.
இந்த மாதிரி ஒரு சில கழுத்தடைகள் இருக்குன்னு வைங்களேன், வெறி உணர்ந்த வெறியில பண்ணிட்டு அவர்களோடு யாரு ஜாயிண்ட் ஆயிட்டாங்கன்னா பாஜக ஜாயிண்ட் ஆயிட்டது.
ம்.
இதை நமக்கு கேள்வி வருகிறது.
ஓ, ஓ.
அப்ப பிஜேபி உடைய தமிழ்நாட்டு பிஜேபி ஸ்டாண்ட் என்ன?
ம், ம்.
அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றீங்க அதுல?
ம். ம், ம்.
அண்ணன் தம்பி, அண்ணனா தம்பியா, தம்பி தான் வயசுல. யாரு?
ம்.
ஐபிஎஸ், முன்னாள் ஐபிஎஸ், அவர் பேரே மறந்து போச்சு.
ம்.
அவர் பேர் அண்ணாமலை. ஏன்னா அவர் சீனியர் இல்லையா, அதோட பேரே மறந்து போச்சு வைங்களேன்.
ம், ம். சரி, சரி.
சரி, இப்போ இருக்கக்கூடிய அருமை பாபா நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவராக என்ன சொல்றாரு இந்த விஷயங்களுக்கு?
ம். ம், ம்.
இதுல ஏன் கட்சி அடிப்படையில புரியும்? அப்ப பாஜகவுக்கு உடைய ஸ்டாண்ட் அதானா? தமிழ் வந்து தொன்மையான மொழி இல்லையா? தமிழ் வந்து மூத்த மொழி இல்லையா?
ம், ம்.
தமிழ் முதன்மையான மொழி இல்லையா? தமிழ்நாடு பாஜகவுடைய ஸ்டாண்ட் என்ன என்பதை முதல் கருத்தா நான் பதிவு செய்கிறேன். அவருடைய கருத்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு kamal haasanுக்கு எதிராக என்ன செஞ்சா திருப்பிட்டாங்க. நான் என்ன காரணம் நினைக்கிறேன்னா, அவர் திமுகவுடைய அந்த 4 பேர்ல நாடாளுமன்ற அவைக்கு செல்கிறார், புரியா?
ம், ம், ம்.
ராஜ்யசபாக்குள்ள போகிறார். அவர் திமுகவுக்கு சப்போர்ட்டா போயிட்டாரு, இந்தியா கூட்டணிக்கு வலுப்படுத்தி விட்டார் என்பதற்காகத்தான் அங்க என்ன செஞ்சாங்க, கர்நாடகால அதை அரசியலாக்கி பாஜக வந்து உள்ள பூந்தாங்க.
ம், ம்.
இந்த நிலையில் தான் அவர் லெட்டர் வெளியாயிருக்கிறது. இது அரசியல், இது 4ஆம் தர அரசியல்.
ம்.
இல்ல, நான்காவது இப்ப கோர்ட் என்ன சொல்லிருக்கு கேள்வி இருக்குல்ல, கோர்ட் என்ன வகையான கேள்வி இருக்கிறது? ஏன்னா மன்னிப்பு கேட்க சொல்வதாகவும் அதில் தகவல்லாம் வெளியாயிருக்கிறது. நீங்கள் வியாபாரத்திற்காகத்தான் இங்கு வருகிறீர்களா என்ற கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அந்த கோர்ட்டோட உத்தரவுல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
ஆக்சுவலா கோர்ட்டு அவ்வளவு பெரிய கிடுக்கு புடிலாம் கிடைக்கல. ஆனா இவருக்கு வந்து சம்மன் அனுப்பி அவருடைய விசாரணைக்கு எடுக்கணும்.
ம்.
இவர் செலிபிரிட்டியாக இருக்கிறார்.
ம், ம்.
Kamal haasan ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறார்.
ம்.
உலகம் புரியும் வந்து சென்ற ஒரு பிரபலமான நடிகராக இருக்கிறார். கன்னட மக்களோடு கலந்துரையாடி கன்னட மொழியில வந்து பல திரைப்படங்களை வந்து என்ன செய்றாரு, அவர் வந்து நடித்து வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில கோர்ட்டு அவங்க கிட்ட இருந்து ஒரு இது கேட்க, ஸ்டேட்மெண்ட் கேட்குது. இப்படி ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள், இப்படி ஒரு மேட்ரு வந்திருக்கிறது, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன என்று கேட்பார்கள். ஏன்னா பெரிய ஆதாரி என்ன சொல்லிட்டாரு, தமிழிலிருந்து பிறந்தது கன்னடம்.
ம்.
இதை வேற வேற திசையில வந்து குழப்பம், ஜட்ஜுக்கே வந்து குழப்படி ஆகுது.
ம்.
ஏன் இப்படி இந்த ஒரு கோணத்துல அணுகுறாங்க?
ம். ம்.
கன்னடம் வந்து தமிழிலிருந்து பிறந்துட்டுன்னா கன்னடர்கள்லாம் தமிழருக்கு பிறந்தவங்க அப்படியே அர்த்தமாகும்.
ம். ம். ம்.
கன்னட மாநிலமே வந்து தமிழ்நாட்டை வச்சுதான் மாநிலம் அப்படியே பொருத்தமாகும்.
ம்.
இப்படி எல்லாம் எழுதிட்டாங்க. அதனாலதான் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன என்று கேட்டிருக்காரு. இப்ப இதுல என்ன தெரிகிறது? ரெண்டு விஷயம் தெரியுது.
ம்.
கன்னடா பிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லயும் பாஜக காரங்களுடைய முழுமையான அழுத்தம் இருக்கிறது, முழுமையான அந்த தாக்குதல் இருக்கிறது. அது போல கர்நாடகால இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுடைய ஒரு சில ஜட்ஜுகளுக்கும் இது போன்ற அழுத்தம் கொடுக்கிறார்களா, அழுத்தம் இருந்திருக்கிறதா, பாஜகவுடைய நெருக்கடிக்கு அவங்க ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்களா?
ம். ம்.
இந்த கேள்வி வருதுல்ல.
ம். ம். ம்.
கேள்வி நியாயமான கேள்வி. சில ஆட்கள் கேட்கிறாங்கல்ல, நியாயமான கேள்விதானே.
ஓ! ஓ!
அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி வந்து நீதிமன்றங்களுக்கு பாஜக மூலமா கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
ம். ம்.
அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி இருந்தாலும் கூட, காங்கிரஸ் ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது கர்நாடகால இருந்தும் அந்த அரசு அதிகாரிகளா இருக்கக்கூடியவர்கள், நீதிமன்றத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து பாஜக காரங்களா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது.
ம். ம்.
அதுக்கு எல்லாத்துக்கும் விடை சொல்லும் முகமாக இந்த Kamal haasan உடைய லெட்டர் ரெண்டு பக்கம் அந்த அறிக்கை வந்து ரொம்ப கீழே இறங்கி ரொம்ப கண்ணியமா, ரொம்ப மரியாதையா, ரொம்ப அன்பா, ரொம்ப பணிவா கொடுத்திருக்கிறாரு.
ம். ஓகே. ம்.
Kamal haasan நல்ல கைதேர்ந்த அரசியல்வாதி ஆயிட்டாங்க, இது ரொம்ப தெரியுது.
இல்ல. இல்ல, அன்பு மன்னிப்பு கேட்காதுங்கிற தொனியில சொல்லியிருந்தாரு. இப்ப வந்து என்னுடைய வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டன விஷயத்துக்கு இறங்கியிருக்காரு. அந்த கடிதத்தில் வேற என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அது என்ன சொல்லி போட்டிருக்குன்னா, நான் வந்து வாட்சி காமிச்சிடறேன்.
ம்.
பிறகு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து out of deep respect for the people of Karnataka I offer the following. நான் வந்து உங்க கர்நாடக மக்கள் மீது உள்ள இருக்கக்கூடிய ஆழமான ஒரு அன்பின் காரணமாக நான் என்ன செய்யறேன், ரெஸ்பெக்ட், மரியாதை காரணமாக அந்த லெட்டரை உங்களுக்கு வரைகிறேன்னு சொல்லிட்டு doctor Rajkumar, Kannada super star, அவங்க ஃபேமிலி ஆட்கள்லாம் வந்திருந்தாங்க.
ம். ம். ம்.
சிவராஜ்குமார் வந்திருந்தார் அந்த Thug life உடைய அந்த வெளியீட்டு, அந்த ஆடியோ வெளியீட்டு விழாவுக்கு.
ஆ. ம்.
அவரையும் மேடையில ஏற்றி நான் என்ன பண்ணேன், அவரை வந்து இன்சல்ட் பண்ணணும் நோக்கம் எனக்கு இல்ல, உங்க சூப்பர் ஸ்டார்னா எனக்கு சேர்த்தா அவர் சூப்பர் ஸ்டாரு, நாங்க எல்லாம் கொண்டு நடிச்சிருக்கிறோம் அப்படிலாம் சொல்லியிருக்காரு அதுல.
ம். ம். ம்.
அது போல அந்த கன்னடா ராஜ்குமாருடைய குடும்பத்தையோ, and not to diminish Kannada in any way, Kannada மொழியை வந்து நான் வந்து அடித்து நொறுக்க வேண்டும் என்றோ எந்த விதமான நோக்கம் எனக்கு இல்லை. There is no dispute or debate on rich legacy of Kannada language. Kannada மொழியில இருக்கக்கூடிய அந்த செழுமைக்கும் அந்த வரலாற்றையும் வந்து நான் என்ன செய்யல, குறைச்சி மதிப்பிடல, ஆனா எந்த விதமான விவாதமும் நான் பண்ணல சொல்லிட்டு, லைக் தமிழ், தமிழை போன்றே Kannada has proud literacy and culture tradition that I have long admired.
ம், ம்.
Kannada மொழிக்கும் நிறைய வந்து ட்ரெடிஷனுக்கு கல்ச்சர் இருக்கு, நான் ரொம்ப வியந்திருக்கிறேன். என்னுடைய கேரியர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா கன்னடா ஸ்பீக்கிங் கம்யூனிட்டில நான் நல்லா நெருங்கி பழகி இருக்கிறேன். அவங்க வந்து என்னன்னா நிறைய my love for the language is genuine, மொழியின் மீது எனக்கு இருக்கக்கூடிய அன்பு வந்து உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு, I have great respect for the love that Kannadians gave for their mother tongue.
ம்.
உண்மையிலேயே உங்க கன்னடக்காரங்க கன்னட மொழியை வந்து நீங்க நேசிப்பது நான் என்ன செய்யறேன், அதை ரெஸ்பெக்ட் பண்றேன் இப்படிலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
My bond with Tamil, Kannada, Telugu, Malayalam எல்லாம் பாத்தீங்கன்னா language for this land is abiding and heartfelt.
சரி.
தமிழா, மலையாளம், கன்னடம் எல்லாம் இருக்கட்டும், தெலுங்கு எல்லாமே வந்து அந்தந்த நிலத்துக்குள்ளேயே ஒரு மரியாதைக்குரிய லாங்குவேஜஸ் எல்லாம் சொல்லிட்டு, நான் எல்லா இந்திய லாங்குவேஜும் நான் மதிக்கக்கூடியவன், நான் எந்த இதுலயும் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன், அண்டர்மைன் பண்ண மாட்டேன், எல்லா இந்தியால இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுமே வந்து பெருமைக்குரிய மொழிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, I know and speak the language of cinema.
ஆ. ம்.
எனக்கு சினிமாங்கிற மொழி தான் எனக்கு தெரியும். சினிமா வந்து ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ், அது வந்து சர்வதேச ஒரு மொழி. நான் அந்த அந்த நான் வந்து லவ் அண்ட் அட்மை பாண்டிங்கா இருக்கேன், சினிமா நான் இருக்கிறேன்.
ம்.
வந்து என்னன்னா என்னுடைய ஸ்டேட்மெண்ட் தான் முக்கியமானது. My statement was also only to establish that bond and unity among us all of us.
ம்.
என்னுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடா எல்லாமே வந்து நம்ம யூனிட்டியா இருக்கிறோம், ஒற்றுமையா இருக்கிறோன்ற அடிப்படையில தான் நான் வந்து சொன்னேனே தவிர கன்னடா லாங்குவேஜை பிரிப்பதற்காக நான் இங்கே சொல்லலையே அப்படின்னு எழுதியிருக்கிறாரு.
ம். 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 ம்.
அது மாதிரி என்னுடைய எல்லா அவருடைய இது பண்ணியிருக்காப்புல, அதாவது சிவண்ணா அவருடைய இது நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு டிஸ்பெக்ட் எல்லாம் பண்ணாங்க, அதையெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. பண்ணிட்டு
ம்.
cinema must remain a bridge between people, never a wall that divides them. சினிமாங்கிறது வந்து மக்களை ஒன்றுபடுத்தக்கூடிய பிரிட்ஜாக, ஒரு பாலமாக இருக்க வேண்டுமே தவிர ரெண்டு சமூகத்தை வந்து பிரிக்கக்கூடிய ஒரு சுவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. This was the intent of my statement and never have been nor would ever want to give any room for public unrest and my. என்னுடைய ஸ்டேட்மெண்டால, என்னுடைய நடவடிக்கையால, பேச்சால அங்க இருக்கக்கூடிய கன்னடால இருக்கக்கூடிய அந்த சமூகத்துக்கு மத்தியில பதட்டமோ ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட விடக்கூடாது என்பதை நான் வந்து கண்ணு கருத்துமா இருக்கிறேன் சொல்லிட்டு கடைசியா முடிக்கிறாரு. I sincerely hope my words are received in the spirit they were intended and that my and enduring affection to Karnataka, its people and their language is recognized in its true light. Is recognized in its true light. I earnestly believe that the misunderstanding is temporary and opportunity to retreat. அதாவது என்ன சொல்றாருன்னா, கடைசி என்ன சொல்லிக்கிறேன்னா, என்னுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பா புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது. அது வந்து ரீஇட்ரேட் அவர் மியூச்சுவல் லவ் ரெஸ்பெக்ட், மீண்டும் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அன்பும் அந்த மரியாதையும் வந்து திரும்ப கட்டமைக்கப்படும். இது ஒரு டெம்பரவரியான தற்காலிக ஒரு பின்னடைவு தான். அதனால இது தப்பான வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
எப்பவுமே நான் வந்து என்ன செய்யறேன், உங்களுக்கு வந்து உங்க கூட நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்காரு அவர் முடித்திருக்கிறார். இந்த கற்று இதுல இருந்து அவர் ஏதோ பெரிய மொழி வெறியரோ கர்நாடக எதிர்ப்பாளரோ வந்து தெரியல, அவ்வளவு இறங்கி வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
ஆனா உண்மை என்ன, தமிழ் தாயா முதல் முறை மொழி.
ம்.
இதுல என்ன சொல்றதுக்கு என்ன வைக்க கேட்டிருக்கு? நீ எங்களை வந்து அடிச்சுக்கோ, எங்களை வந்து தாக்கிக்கோ, தமிழை வந்து கேவலமா பேசிக்கோ, அது இல்ல.
ம், ம்.
தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர், உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே வாளோடு வந்த மூத்த குடி தமிழ் குடியா.
ம், ம், ம். ம், ம்.
தமிழிலிருந்தான் கன்னடம் வந்திருக்கு, தமிழிலிருந்து தான் மலையாளம் வந்திருக்கு, தமிழிலிருந்து தான் தெலுங்கு வந்திருக்கு, தமிழ்ல இருந்தா துளு வந்திருக்கு. தமிழ் தான் மூத்த மொழி அப்படின்னு நான் சொல்லல, நான் மட்டும் சொல்லல. இதுதான் வேர்ல்டு ஹிஸ்டாரிக் ஹெரிட்டேஜ் லாங்குவேஜ் போய் எடுத்து பாருங்க. எந்த லாங்குவேஜ் மூத்த language, origin of language in Dravidians tribe, Dravidian அந்த செக்டுக்கு வந்து ஆரிஜின் எதுன்னு பாருங்க.
ம்.
இந்திய மொழிகளிலேயே மூத்த மொழி எதுன்னு அடிச்சு பாருங்க. இது பாத்தீங்கன்னா உலக வரலாற்று அறிஞர்கள், உலக மொழி ஆய்வாளர்கள் சொன்ன கூற்று.
ம், ம்.
எல்லா மொழியும் கிபி கிபின்னு போட்டிருப்பான், தமிழுக்கு மட்டும் தான் கிமு.
ம், ம்.
கிறிஸ்துவருக்கு பின் தான் கன்னடா, கிறிஸ்துவுக்கு பின் தான் மலையாளம். 2000 வருஷத்துக்கு கீழே தான் வந்ததுதான். ஆனா தமிழ் மட்டும் தான் கிமு.
ஆமா.
5000 வருஷம் தொல்காப்பியம்னா நீங்க வந்து 5000 வருஷங்க, 5000 வருஷம் லாங்குவேஜ்.
ம், ம், ம்.
நீங்க எங்க வந்து நீ கன்னட பெருமை பேசிட்டு போ, நீ வந்தன்னா பொறுப்பை கொண்டா பார்ப்போம். சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ போடு, எந்த மொழி தொன்மையான மொழி நாங்க நிரூபிக்கிறோமே.
ம், ம். ம். ம், ம்.
கீழடி ஒண்ணு போதுமாங்க, அரப்பா மொஹஞ்சதாரோ இருக்கட்டும், எங்க கீழடிக்கு பதில் சொல்ல முடியுமா? அப்ப அவ்வளவு தொன்மையான மொழியை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை kamal haasan வெளிப்படுத்திட்டாருன்னு சொன்னா, நீ அதை நெருக்கடி கொடுத்து படத்தை நாங்கள் வெளியிட மாட்டோம்னு சொன்னா தமிழ் எந்த அளவுக்கு பக்குவப்படுத்திருப்பாருங்க.
ம், ம்.
தமிழுடைய கல்ச்சரும் கலாச்சாரமும் kamal haasan ஐ எப்படி பக்குவப்படுத்திருக்கிறது. ஏதோ kamal haasan ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் மொழிக்கு வந்து ரோல் மாடல் கிடையாது. kamal haasan ஐ போன்று பல நூற்றுக்கணக்கான கலைஞர்களை உருவாக்கிய தமிழ் மண்.
ம், ம்.
kamal haasan தமிழ்நாட்டுல பிறக்கா எங்க இருந்திருப்பாரு? அப்ப அந்த தமிழ் மொழிக்கும் தமிழ் மண்ணுக்கும் சிறப்பு இருக்கிறது. அந்த சிறப்பின் காரணமாக தான் உண்மையிலேயே வந்து அவர் வந்து தமிழ் தான் மூத்த மொழி சொன்னாங்க. உங்களை திருப்திப்படுத்துவதற்காக நீங்க இவ்வளவு வெறியா வரீங்களப்பாங்கிறதுக்காக இறங்கி வந்து உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அன்பான கடிதத்தை எழுதியிருக்காரு. kamal haasan ஐ போய் ஒரு மொழி வரியில சேர்த்துட்டீங்களே. இப்ப பால் தாக்கரே கேட்டா என்ன சொல்லுவாரு? மராட்டிய மொழி தான் சிறந்த மொழி. இறந்து விட்டா சொல்றேன். அவர் சொன்னாரு, மராட்டிய தவிர மொத்தல வெளியே போடான்ட்டாரு.
ம், ம், ம்.
80, 90கள்ல சாம்னா பத்திரிகையில எழுதுவாப்ல, மராட்டியம் மராட்டியர்களுக்கே, அத்தனை பேரும் வெளியே போனாரு.
ம்.
அது போன்று இந்த கன்னட வெறிகள் இருக்காங்க, கர்நாடகா கன்னடர்களுக்கே, தமிழ்நாட்டுக்காரெல்லாம் வெளியே போங்க.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுக்கார நல்லா படிச்சுட்டாங்க, நல்ல வேலையில இருக்காங்க, நல்ல பிசினஸ்ல இருக்காங்க, கண்ணு உறுத்துது அவங்களுக்கு. அப்ப அதை நீங்கள் கட்டமைக்க வேண்டும்.
ம், ம்.
இதுல அரசியல் பண்ணது வந்து யாருன்னா பாஜக காரன். எல்லாம் எங்க எடுத்தாலும் பிரச்சனையா. இங்க வந்து மொத்த பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு ஞானசேகரனை கைது செய்து தண்டனை கொடுத்தாலும் பத்தில யார் இருந்தா சார்னு கேட்கிறான், இன்னொரு ஆள் யாருன்னு கேட்கிறாங்க.
ம், ம், ம்.
எதை எடுத்தாலும் பிரச்சனை. ஏன் இந்தியா கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு இப்படி நெருக்கடி கொடுப்பாங்க. அங்கே காங்கிரஸ் இருக்கிறனால கமல்ஹாசனை வச்சுட்டாங்க, ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ.
இங்க ஞானசேகரனுக்கு தீப்புறவா கூட பத்திலா யாருன்னு சார்னு கேட்கிறாங்க.
ம்.
இது பாஜக சங் பரிவார பாசிச கும்பலுடைய பிறவி குணமா இருக்கிறது. kamal haasan நல்லா தெளிவா புரிஞ்சதுனால அழகான முறையில ஸ்டேட்மெண்ட் கொடுத்து விஷயத்தை முடிச்சு வச்சுட்டாரு.
ஓகே, இது வந்து மொழி என்பதை தாண்டி முழுக்க முழுக்க அரசியலாக்கப்பட்டிருக்கிறது என்பது மட்டும் ஓரளவுக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. இது ஒரு மொழியியல் அறிஞர்களோ அல்லது வரலாற்று ஆய்வாளர்களோ அல்லது தொல்லியல் அறிஞர்களோ பேச வேண்டிய விவாதத்தை அரசியல்வாதிகள் கையெடுத்ததால் இது வேறு திசையில் போய்கொண்டு வரும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதுக்கு வந்து ஹைகோர்ட்டோட உத்தரவு அவருடைய கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அதற்குள்ளும் அரசியல் கலப்பு இருக்கிறதோ என்கிற ஐயம் இயல்பாகிறது. அதைத்தான் நீங்கள் முன்வைக்கிறீங்க. பிஜேபியோட அஜெண்டா எல்லா இடங்களிலும் இருப்பது போல ஒரு தோற்றத்தை நீங்கள் உருவாக்கி விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறீர்கள். குறிப்பாக kamal haasan இன் கடிதத்தையும் ஹைகோர்ட்டின் உத்தரவையும் அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி.